Science Daily வழங்குபவர் உங்கள் சரவணன் அருணாச்சலம். இன்றைய அறிவியல் செய்தியில காற்றழுத்த தாழ்வு மண்டலம் எப்போது புயலாக மாறும் தெரியுமா என்பதை பற்றிய சிறு விளக்கத்தை தெரிந்து கொள்வோம். இப்போது புயல் மீண்டும் நம்மிடையே ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அதை பற்றி தெரிந்து கொள்வோம். கடலில் உள்ள வெப்ப காற்று தான் புயலாக மாறுகிறது என்பது புயலுக்கான ஒரு ஒற்றை வரி விளக்கம். கடலில் உள்ள வெப்பமான ஈரப்பதம் கொண்ட கடல் பரப்புக்கு மேல எழும்பும். அப்படி வெப்பக்காற்று மேல் எழும்பும் போது அதன் கீழே குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும். சுற்றியுள்ள அதிக காற்றழுத்தம் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிக்குள்ள நகரும். இந்த பகுதிக்குள்ள வந்த பிறகு இந்த காற்றும் வெப்பமடைந்து மேலே நோக்கி எழும். இப்படி தொடர்ந்து வெப்பக்காற்று மேலெழும்பும் போது அது மேகங்களாக மாறும். மேகங்களும் காற்றும் சுழல தொடங்கும். கடலிலிருந்து மேலெழும்பும் வெப்பக்காற்று அந்த சுழற்சிக்கு தொடர் உந்துதலாக இருக்கும். இதுவே புயல் எனப்படுகிறது. தொடர்ந்து வெப்பக்காற்று கிடைக்காவிட்டால் புயல் வலுவிழந்துவிடும். எனவேதான் புயல் நிலத்தை அடைந்த பிறகு அது முற்றிலும் ஓய்ந்து விடுகிறது. புயல் வெவ்வேறு கடல் பகுதிகளில் வெவ்வேறு பெயர்கள்ல அழைக்கப்படுகிறது. சீனக்கடல் மற்றும் பசிபிக் பெருங்கடல் பகுதியில டைஃபூன் எனவும், மேற்கு இந்திய தீவுகள் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல்ல ஹரிகேன் எனவும், தென் அமெரிக்கா மற்றும் மேற்கு ஆப்பிரிக்காவில டொர்னாடோ, வடமேற்கு ஆஸ்திரேலியாவில வில்லி வில்லிஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. அப்ப புயலினுடைய வகைகள் என்ன அப்படின்னா, புயல் பெரும்பாலும் இரண்டு வகையாக பிரிக்கப்படுகிறது. அவை வெப்பமண்டல புயல்கள் மற்றும் வெப்பமண்டல சேய்மை எனப்படும். அதாவது டிராபிக்கல் புயல்கள், டிராபிக்கல் அண்ட் எக்ஸ்ட்ரா டிராபிக்கல் அப்படின்ற ஒரு ரெண்டு வகை தான். அப்ப வெப்பமண்டல புயல் அப்படின்னா டிராபிக்கல் என்று சொல்லுவோம் இல்லையா, டிராபிக் ஆஃப் கேன்சர் என்று சொல்லுவாங்க. மற்றும் இது வந்து என்ன பண்ணுதுன்னா கடகரேகை மற்றும் மகர ரேகைக்கு இடையில உருவாகக்கூடியது. காற்றினுடைய வேகம் மணிக்கு அறுபத்தி மூணு கிலோமீட்டர் வேகத்தை விட அதிகம் கொண்டதாக இருக்கும். அதுதான் வெப்பமண்டல புயல். இந்திய பெருங்கடல் மற்றும் வங்கக்கடல்ல உருவாகக்கூடிய அனைத்து புயல்களும் இப்படிப்பட்ட வெப்பமண்டல புயல்கள். அப்ப இந்த வகையை சார்ந்ததுதான் என்று தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் நமக்கு இருக்கிறது. இப்ப வெப்பமண்டல சேய்மை புயல்கள் அப்படின்னா என்ன அப்படின்னா, இது வந்து மிதமான வெப்பம் இருக்கக்கூடிய மண்டலங்கள்ல உருவாகக்கூடியது. புயலின் தீவிரம் எப்படி ஏற்படுகிறது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்தியாவுல காற்றின் வலிமை, மழைப்பொழிவு, புயலின் எழுச்சி ஆகியவற்றை கொண்டு புயல் எவ்வளவு வீரியமாக இருக்கிறது என்பது வகைப்படும்.
இப்ப காற்றினுடைய வேகம் மணிக்கு முப்பத்தோரு கிலோமீட்டருக்கு கீழ் இருந்தால் அது குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. இப்ப காற்றின் வேகம் முப்பத்தொன்னுக்கு மேல இருந்தா அப்படின்னா முப்பத்தோரு கிலோமீட்டருக்கு முதல் நாற்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் வரை இருந்தால் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்று வகைப்படுத்தும். இப்ப முப்பத்தி ஒன்பது அறுபத்தோரு கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்தால் அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உள்ளது என்று. அடுத்த நிலை, அதாவது மணிக்கு அறுபத்தோரு கிலோமீட்டர் முதல் எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும்போது புயல் என்று அழைக்கும். அதை விடவும் காற்றின் வேகம் அதிகமாக மணிக்கு எண்பத்தி எட்டு கிலோமீட்டர் முதல் நூத்தி பதினேழு கிலோமீட்டர் வரை இருந்தால் தீவிர புயல் என்று அழைக்கப்படும். இந்த வேகத்தை விட அதிகமாக இருக்கும் புயல்கள் சூப்பர் புயல்கள் என்று அழைக்கப்படுகிறது. புயல் எவ்வளவு சேதத்தை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்து ஒன்று முதல் ஐந்து வரை இந்தியாவில் வகைப்படுத்தப்படுகிறது. ஒன்று குறைந்த சேதம், இரண்டு மிதமான சேதம், மூன்று பரவலான சேதம், நான்கு தீவிர சேதம், ஐந்து மிக மோசமான சேதம். இவ்வாறாக அழைக்கப்படுகிறது. அப்ப புயலுடைய புயல் என்று சொல்லும் போது அதற்கு மூன்று இருப்பதாக நாம வானிலை அறிக்கைகள்லாம் செய்திகள்லாம் நிறைய சொன்னாங்க. அது என்ன அப்படின்னா, புயலினுடைய நடுப்பகுதி மேலே திரண்டிருக்கும் மேகங்கள் சுழல ஆரம்பிக்கும் போது அதில் உள்ள கடினமான பகுதிகள் ஓரத்திற்கு சென்றுவிடும். எனவே நடுப்பகுதி காலியாக இருக்கும். இதை ஆங்கிலத்துல சென்ட்ரிஃபியூகல் என்று சொல்வார்கள். இதுதான் புயலின் கண் பகுதி, நடுப்பகுதியை தான் சென்ட்ரிஃபியூகல் என்று ஆங்கிலத்தில் சொல்வாங்க. இது வட்டமாக, நீள்வட்டமாக அல்லது ஒரே மையத்தை அடுத்தடுத்த அடுக்குகளாக இருக்கும். இது இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்கள் அடுத்தடுத்த அடுக்குகள் கொண்டதாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்ததாக இதை சுற்றியுள்ள பகுதி ஐவால் எனப்படும் அதிவேக காற்றை கொண்டதாகும். ஐவால் இதுவே புயலினுடைய மிக முக்கியமான மற்றும் ஆபத்தான பகுதி. இந்த பகுதி கரையை கடக்கும் போதுதான் அதிக கனமழை, சூறைக்காற்று உருவாகும். அடுத்தது இதற்கும் வெளியே இருக்கும் பகுதி மேகக்கூட்டங்களால், அப்ப இவற்றால் மிதமானது முதல் கனமான மழை வரை பெய்யலாம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது தென்னிந்தியாவில் உள்ள புயல்கள். இப்ப தென்னிந்தியாவுல புயல்கள் வந்து வங்கக்கடல்ல உருவாகும் அல்லது அரபிக்கடல்ல பருவ மா மழை மாற்றங்களால மற்றும் கடல் மேற்பரப்பு வெப்பநிலையை பொறுத்து உருவாகிறது. வங்கக்கடல்ல உருவாகணும், அரபிக்கடல்ல பருவ மாற்றங்களால ஏற்படுகிறது. அதை பொறுத்து கடந்த இருபது ஆண்டுகள்ல வங்கக்கடல்ல ஏற்படும் புயல்களின் எண்ணிக்கை வந்து குறைவாகவே இருக்கு. அதே நேரம் அரபிக்கடல்ல உருவாகக்கூடிய புயல்கள் அதிகமாகும். போபாலில் உள்ள இந்திய அறிவியல் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய ஆய்வாளர்கள் நடத்திய ஆய்வுகள்ல இப்ப இந்திய வானிலை ஆய்வு மையத்தினுடைய தரவுகளின்படி வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதியில ஒரு தசாப்தத்தில் ஐம்பது புள்ளி ஐந்து சதவீதம் புயல்கள் உருவாகின என்று இந்த ஆய்வு கூறுகிறது. அக்டோபர் முதல் டிசம்பர் மாதம் வரையிலான காலத்துல நாற்பத்தி ஒன்பது புள்ளி எட்டு சதவீதம் புயல்களும், ஏப்ரல் முதல் ஜூன் வரையிலான காலத்துல இருபத்தி எட்டு புள்ளி ஒன்பது சதவீத புயல்களும் உருவாகின என்று இதற்கான புள்ளி விவரங்கள் இந்திய வானிலை ஆய்வு மையத்துடைய தரவுகளின்படி நமக்கு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி ஒண்ணு முதல் ரெண்டாயிரத்தி இருபது வரையான இருபது ஆண்டுகள்ல அரபிக்கடல்ல தான் தீவிரமான புயல்கள் உருவாகி உள்ளன. வங்கக்கடல்ல உருவாகும் புயல்களின் எண்ணிக்கையில் நான்கில் ஒரு பகுதி மட்டுமே அரபிக்கடலில் உருவாகி வந்த நிலையில இருபது ஆண்டுகள்ல புயல்கள் அதிகமாகி உள்ளன. வங்கக்கடலில் உருவாகும் புயல்களின் எண்ணிக்கையில் நான்கில் இரண்டு பகுதி அரபிக்கடலில். அதே நேரம் வங்கக்கடல்ல உருவாகக்கூடிய புயல்களின் எண்ணிக்கை சற்றே குறைந்துள்ளது என்பதையும் இந்த ஆய்வுகள் சொல்கிறது. இப்ப தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் உருவாக்கியுள்ள அந்த புயல் பாதிக்கக்கூடிய இடங்கள் என்று ஒரு வரைபடத்தில் ஒரு குறிப்புகளை அவர்கள் கொடுத்திருக்கிறார். இந்த பகுதிகள் எல்லாம் புயல் பாதிக்கக்கூடிய இடங்கள். இந்தியாவில் உள்ள கிழக்கு கடற்கரையோரத்துல புயலால் பாதிக்கப்படக்கூடிய நான்கு மாநிலங்கள்ல ஒன்றாக தமிழகம் இருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூற்று ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வரையிலான இந்திய வானிலை ஆய்வு மையப்படி தமிழகத்தினுடைய வடக்கு பகுதியிலேயே அதிக புயல்கள். இதற்கு தமிழகத்தினுடைய பூகோள அமைப்பு ஒரு இதை வைத்துதான் நமது வங்காள விரிகுடாவில் ஏற்கனவே வந்த பல புயல்கள் நம்மை தாக்கியுள்ளன. வங்காள விரிகுடா கடலோர பகுதிகளுடைய வடக்கு பகுதி அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப தமிழகத்தின் பூகோள அமைப்பு ஒரு முக்கிய காரணமாகவும் வங்கக்கடல்ல உருவாகக்கூடிய புயல்கள் தமிழகத்திற்கு தென்கிழக்கே அமைந்திருக்கும் இலங்கையின் காரணமாகத்தான் நமக்கு வடக்கு நோக்கி திரும்பும். அதாவது ராமநாதபுரம் ராமேஸ்வரத்திற்கு வடக்கே சொல்லும்போது சென்னை, ஆந்திரா, ஒரிசா என்று இவை சென்று கொண்டே இருக்கிறது. இதை வைத்து தான் நம்ம இதை நாம ஒரு புயல் பற்றிய ஒரு ஒரு சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம தெரிந்து கொண்டோம். மீண்டும் மற்றும் ஒரு சயின்ஸ் டெய்லியில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.